ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன் பார்த்துக்கோங்க. தைப்பூசங்கிறதுனால மீன் விலை கண்ண பண்ணான்னு இருந்தது. ஏன்னா போட்டும் போகலை. ஆனாலும் அங்கே ஏலத்துலலாம் மீன் எடுக்க முடியாது. கம்மியாக தான் மீன் வந்ததுனால விலை நிறைய பார்த்துக்கோங்க, எக்கச்சக்கம். நான் இங்கே கரையோரமாக போய் இவங்கெல்லாம் இறாலுக்கு வலை எடுத்து போடுவாங்க, அவங்க கிட்ட போய் பார்த்தேன். அவங்ககிட்ட இன்னைக்கு இறால் விழாததுனால இந்த மீன் நிறைய விழுந்திருக்கு. இது அதனால அவங்க ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. இந்த பாருங்க நாக்கு மீன், பூச்சி மீன். ஆமா, அவனுக்காண்டி தான் மெயினாக போனது. அவனுக்காண்டி தான் வச்சு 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 போடுறது வீட்டில். இன்னைக்கு காலி ஆயிட்டு சாப்பிடவே மாட்டேங்க. அந்த பாருங்க இந்த மாதிரி மீன்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது கீழி மீன். இது நல்லா தோலை உரிச்சிட்டு போட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். கரை வலைன்ன உடனே கரையில மண்ணா இருக்கு. நண்டு, குட்டி குட்டி நண்டு, காரல் பூச்சி. காரல் பூச்சி செம டேஸ்டா இருக்கும். கிரேவி மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த முள்ளுக்கு பயந்தா இதை அதிகமா வாங்க மாட்டாங்க. அவிச்சிட்டு இருந்தா இப்படி மீனை பிச்சா போதும், அழகா வந்துடும் பார்த்துக்கோங்க. சாப்பிட செம டேஸ்டா இருக்கும். இந்த மீனோட டேஸ்ட் எந்த மீனுக்குமே வராது பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த நாக்கு மீனும் நல்லா இருக்கும். நாக்கு மீன் செம டேஸ்டா இருக்கும் பார்த்துக்கோங்க. உரிச்சும் வைக்கலாம், இந்த செதில மட்டும் எடுக்கனாலும் எடுத்தும் வைக்கலாம். செமையா இருக்கும் சாப்பிட. குழம்பும் போடலாம், பொரிச்சும் போடலாம், நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த மீன் ஐம்பது ரூபான்னு வாங்கணும் பார்த்துக்கோங்க. இதுவும் கரவலையில தான் அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க போறதுனால இந்த மாதிரி மீன்னா கம்மி ரேட்டுக்கு தர்றாங்க பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்ல மீன்னா விலை அதிகமாக தான் இருக்கும் அங்க. இந்த இடத்துல தண்ணி பண்ணா ஒண்ணு, கல்வெட்டி, நண்டு, அப்புறம் காரல் பூச்சி நல்லா இருக்கும். இது கொஞ்சம் பெருசும் இருக்கு, சின்னதாக இருக்கு. கீழி மீன். இதை தோலை உரிச்சு சாப்பிடணும். பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. குழம்புக்கு நல்லா இருக்கும். இதுல இந்த மாதிரி அப்புறம் கோலை மீன், கோலை மீன் குட்டி குட்டி கோலை மீன் கொஞ்சம் கிடந்தது. கோலை மீன் பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு இந்த மீன் டேஸ்ட்டுக்கு எந்த மீனும் வராது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ருசி. இவ்வளோ வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. இது முப்பது ரூபாய், இது ஐம்பது ரூபாய். இன்னைக்கு மீன் வாங்கின செலவு மொத்தமே எனக்கு எண்பது ரூபாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலை அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.